இந்த ரூமுக்கு சுத்தமாக மாப்பு போட்டுருங்க. பக்கத்தில் என் பையன் ரூம் இருக்குது, அந்த ரூமு, அப்புறம் கீழே ஹாலு, கிச்சனு எல்லாமே நல்லா மாப்பு போட்டு விட்டுருமா. ஆ சரிங்கம்மா. முடிச்சிட்டு வாம்மா, அடுத்து என்ன நிறைய வேலை இருக்குது, இன்னைக்குள்ள எல்லா வேலையும் பார்க்கணும். ஆ சரிங்கம்மா. சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி சரணம்.
மீனாட்சி.
ஆ ஏங்க வாங்க.
என்னம்மா வீடு சுத்தப்படுத்துறதுக்கு ஆள் விட்டுருக்க போல.
ஆமாங்க, ஐயப்பனுக்கு மாலை போடணும்ல, மறந்துட்டியலா? வீடெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கணும்லாங்க, அதான் ஆள் விட்டுருக்கேன். நானும் ஒத்த ஆளாக இருந்து எவ்வளோ தான் வேலை செய்யறது. மருமகன் இப்போ தான் வந்திருக்கா, அவட்டையும் வேலை சொல்ல முடியாதுல்ல, அதான் வேலைக்கு ஆள் விட்டுட்டேன்.
ஆ சரிம்மா.
அப்புறம் ஏங்க விக்கிக்கு மாலை போடலான்ட்டு இருக்கேன்.
என்னது விக்கிக்கா? என்னம்மா யோசிச்சுதான் பேசுறியா? அவனுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு.
ஆமாங்க. ஏங்க நீங்கள் என்ன மறந்துட்டியலா? விக்கி நம்ம கைக்கு திரும்ப கிடச்சி அவனுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு அடுத்த மண்டலத்தில் அவனுக்கு மாலை போடுறதா வேண்டியிருந்தோம்ல.
ஆமாம்மா வேண்டியிருந்தேன். ஆனா
ஆனா என்னங்க ஆனா பிறகு மாலை போடலன்னா சாமி கோச்சுக்கிடும்ல. ஏழு நாள் தானே, ஏழு நாள் என்ன வந்துட போகுது? நீங்களும் விக்கியும் மாலை போட்டு மலைக்கு போயிட்டு வந்துருங்க.
சரிம்மா.
இன்னைக்கு சாயந்தரத்துல இருந்து விரதம் தொடங்குது. ஆமா, வெளியே போன டீ குடிச்சேன் வடை தின்னு வந்துடாதீங்க. ஆ சொல்லிவிட்டேன், விரத சாப்பாடு தான் சாப்பிடணும்.
ஆ சரிம்மா சரிம்மா. ஆமா விக்கி மாலை போட சொல்றது விக்கிக்கு தெரியுமா?
தெரியாதுங்க, என்னமே தான் சொல்லணும். அவன் என்ன எந்திரிச்சு வரல, எந்திரிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் சொல்லுவோம். அத்தை ஆ வாம்மா வாம்மா வா வா வந்து உட்காரு. அம்மாடி ரூமு க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் விட்டுருக்கேன். இப்போ நான் அத்தை ரூம் அத்தை ரூமு க்ளீன் பண்ணிட்டு இருக்காவோ, அடுத்து உங்கள் ரூமுக்கு தான் வருவாவ. கீழே ஏதாவது பொருள்லாம் வச்சிருந்தா கொஞ்சம் மேலே எடுத்து கொடுத்துருணுமா. ஆ சரிங்க அத்தை. அப்புறம் இன்னொரு ஏழு நாளைக்கு நம்ம வீட்டில் அசைவம் எதுவும் கிடையாது, சரியாம்மா? ஆ சரிங்க அத்தை. வெளியிலையும் போய் எதுவும் சாப்பிடக்கூடாது, நம்ம சுத்த பத்தமாக இருக்கணும். ஆ சரிங்க அத்தை.
அம்மாடி எல்லாத்துக்கும் சரிங்கத்தே சரிங்கத்தேன்னு சொல்றிய, ஆனா அது எதுக்குன்னு கேக்குறியா?
மாமா அத்தை எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்கு தானே மாமா செய்வாங்க.
அது சரி.
பாத்தியலா என் மருமவளை, நான் கோடு போட்டா அவ ரோடு போடுவா. வேற ஒன்றும் இல்லை மருமவளே. ஆமா, ஐயப்ப சாமிக்கு மாலை போட போறோம். அப்படியா அத்தை, ரொம்ப நல்லது. அதுக்கெல்லாம் நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கணும். ஆ ஆமா ஆமா. பாத்தியலா என் மருமவளே?
மாமியாருக்கு ஏத்த மருமக தான்.
ஆமாத்தே, யாரெல்லாம் மாலை போட போறாங்க? வேற யாரு இருக்கா? உங்க மாமாவும் முக்கியம்தான். என்னது அவங்களுக்குமா? ஆமா, இது சின்ன வயசுலேயே நேர்ந்ததுமா. அவன் நல்லபடியா எங்க கைக்கு கிடச்சி அவனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து வர மண்டலத்துல அவனுக்கு மாலை போட்டு மலைக்கு அனுப்புறேன்னா நேர்ந்திருந்தேன். இப்ப அனுப்பலன்னா சாமி குத்தமாயிரும்ல. ஆமாத்தே.
என்ன என்ன குத்தமாகும்? காலையிலேயே என்ன மீட்டிங் மூணு பேருக்கும்?
ஏன்பா?
அது வேற ஒன்றும் இல்லையா, ஐயப்ப சாமிக்கு மாலை போடணும்ல, அதை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ஆமால, அப்பா வருஷந்தோறும் மாலை போடுவாங்கல்ல.
ஆமாய்யா, இந்த வருஷம் அப்பா மட்டும் போகல.
ஓ, துணைக்கு நீங்களும் போறீங்களா? சரிங்கம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஐயே, நான் எங்கே போகிறது? அம்மா அங்கே தான் மகளிருக்கு தான் அனுமதி இல்லைல்ல. ஐயா, இந்த வருஷம் நீயும் உங்கள் அப்பாவும் தான் போறியே.
என்னது நானா?
என்னது நானான்னு வாயை பிளக்குற? எல்லாம் சின்ன வயசுலேயே நேர்ந்துக்கிட்டது தான்.
அம்மா.
ஒரு ஏழு நாள் தான் ஐயா, நல்லபடியாக விரதம் இருந்து போயிட்டு வந்துட்டோம்னா நம்ம நேர்த்தி கடன் முடிஞ்சிரும். ஆமாம், எல்லாம் உனக்காக வேண்டிக்கிட்டது தான். அப்புறம் போகாம இருந்தால் தெய்வ குத்தம் ஆயிரும். யாரும் வெளியே சாப்பிடக்கூடாதே சொல்லிவிட்டேன். ஆமாம், பத்திய சோறு தான் சாப்பிடணும். விரத சோறு அம்மா பொங்கி தருவேன், அதுதான் சாப்பிடணும். வெளியே சாப்பிடக்கூடாது. சாயந்தரம் நல்ல நேரம் பார்த்து மாலை போடுதோம், அதனால வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போகாத.
ஆ
அப்புறம் அம்மாடி பூரணி, இன்னைக்கு ராத்திரி நீ என் கூட படுத்துக்க. ஒரு அவிய மலைக்கு போயிட்டு வர வரைக்கும் அப்படிதான். என்னம்மா? ஆ சரிங்க அத்தை. ஏங்க நீங்கள் உங்கள் பையன் ரூமில் படுத்துக்கிடுங்க.
ஆ சரி மீனாட்சி.
என்னப்பா இதெல்லாம்?
என்னையா பண்றது, சின்ன வயசுலயே உங்க அம்மா நேர்ந்துக்கிட்டான். உனக்கு கல்யாணம் முடிஞ்சு அடுத்து வர்ற கார்த்திகை மாசம் உனக்கு மாலை போட்டு அனுப்புறேன்னு. சரி விடு, ஒரு ஏழு நாள் தானே.
போங்கப்பா.
<laughs> ஐயா விக்கி, சுத்தபத்தமா இருக்கணும். எல்லாம் உனக்கு விவரமா சொல்லணும்னு இல்லை, உனக்கே தெரியும்ல.
ஆ புரியுதுப்பா.
புரிஞ்சா சரி.
இவன் அதுக்குள்ள எங்க போனா? ஓய்.
ஆ
ஷோ, நம்ம நிலைமையை பாத்தியா?
விக்கி, ஒரு ஏழு நாள் தானே, இதில் என்ன இருக்கு?
அதுக்கு இல்லைம்மா, நம்மளே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை விட்டு பேசிட்டு இருக்கோம். அதுக்குள்ள இப்படி ஒரு பிரிவா?
எல்லாம் நம்ம நல்லதுக்கு தான். தைரியமாக மாலை போடுங்க.
உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையா?
நம்ம நல்லா இருக்கணும்னு தானே அத்தை வேண்டியிருக்காங்க. நமக்காக தானே இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் எதுக்கு வருத்தப்படணும்?
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம். அங்க என்ன? ஐயோ அத்தை, ஒன்றும் இல்லை அத்தை.
போச்சு. இனிமே ஒரு ஏழு நாளைக்கு இப்படிதானா? ஒழுங்கா பேசவும் முடியாது, முகத்தை கூட எட்டி பார்க்க முடியாது.
என்ன வீடெல்லாம் ஒரே புகையா இருக்கு? ஐயோ, இந்த கிறுக்கி சமைக்கிறங்கிற பேர்ல ஏதோ பண்ணிட்டாளா? நெட்டமா நெட்டமா,
ஏன் பாபு மனசு இப்படி கத்துறீரு? ஏதோ கெட்ட கனவு எதுவும் கண்டீரா?
கனவா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. ஆமா, வீடெல்லாம் என்ன புகை? அம்மா, உன் தலையில என்னது? எதுக்கு இப்படி தலப்பா கட்டு கட்டி வச்சிருக்க?
கூறு கட்ட மனுஷா, தலைக்கு குளிச்சோம்னா அதை தலையில துண்டு கட்டி வச்சிருக்கேன். படத்துல எல்லாம் இப்படி தானே மண்டைக்கு மேல கொண்டை போடுதாவே, அதை நானும் போட்டு பார்த்தேன். நல்லா இருக்கா?
சரி அதை விடு, வீட்டுக்குள்ள என்ன புகை?
<laughs> இன்னைக்கு வெள்ளிக்கிழமெல்லாம் அதான் குளிச்சுட்டு வீடெல்லாம் சாம்பிராணி போட்டு விட்டேன். அதான் இப்படி போக.
சாம்பிராணி புகையா? நல்ல வேளை நான் பயந்துட்டேன்.
ஏன் பயந்திரு?
ஏம்மா வீட்டுக்கிட்ட தீ வச்சுட்டியோன்னு நினைச்சேன்.
வாயை கழுவோம். வெள்ளிக்கிழமை அதுவுமே என்ன வார்த்தை பேசுறிய?
ஆமா, உனக்கு தான் காலையில குளிக்கிற பழக்கம் கிடையாது, இது என்ன புது பழக்கம்?
<laughs> கல்யாணம் ஆயிட்டுலா அதான். <laughs> பாபு மனுஷா இனிமே இப்படிதான் காலையில எந்திரிச்சு குளிச்சிருவேன் பார்த்துடுங்க. பாபு மனுஷா இனி ஆசீர்வாதம் பண்ணுங்க. நூறு வருஷத்துக்கு நான் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ நெட்டமா, என்ன இது என் காலில் வந்து விழுந்துக்கிட்டு?
<laughs> காலையில மட்டும்தான் நான் உங்க காலில் விழுவேன், ராத்திரியெல்லாம் நீங்க என் காலில் தான் விழணும். சீக்கிரம் நல்லா இருன்னு சொல்லுங்க.
முதுகுலாம் வலிக்குதுல்ல.
ஆ நல்லாருமா நல்லாரு. ஆமா நெட்டமா, இது என்ன புது பழக்கம்?
<laughs> எங்கள் அம்மா தான் சொல்லி விட்டாவ, காலையிலே எந்திரிச்சு குளிச்சிடணும், குளிச்சுட்டு மாப்பிள்ளை காலில் உட்காந்து சி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும், அப்புறம் வீடெல்லாம் சாம்பிராணி போட்டு விடணும், மாப்பிள்ளைக்கு டீ போட்டு கொடுக்கணும், அப்படி இப்படின்னு நிறைய சொல்லி விட்டாவளே.
நெட்டமா, என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலன்னா பாரேன்.
<laughs> வேணும்னு அந்த கண்ணாடியை கழட்டிட்டு பாரோம். பாபு மனுஷா, காலையிலக்கு என்ன சமைக்கட்டும்? உப்புமாவா சேமியாவா?
அதெல்லாம் ரொம்ப தப்புமா. இட்லியும் கெட்டு சட்னியும் பண்ணு, அதுவே போதும்.
ஓ, இட்லியும் கெட்டி சட்னியும் வேணுமா? கெட்டு போன சட்னிக்கு நான் எங்கே போகிறது? <laughs> நான் வேணா தேங்காய் சட்னி அரைச்சி தரேன்.
என்னது கெட்டு போன சட்னியா? லூசு, கெட்டு போன சட்னி இல்ல, கெட்டு சட்னி.
<laughs> எல்லாம் ஒன்று தான்.
என்ன இது, இவளை நம்பலாமா நம்ப கூடாதா? இல்லாட்டி காலையிலேயே கனவு காண்றோமா? நம்ம நெட்டமாவா இது? ச்சே, இவ்வளவு நல்ல பிள்ளைய பார்த்து நம்ம தப்பா நினைச்சிட்டோமே.
ஏம்மா நான் கிளம்புறேன். மக்களே கிளம்பிடியாக்கோ? ஆமாம்மா. சரி டி, நல்லா படி என்ன. ஆமா, அரையாண்டு பரீட்சை என்னைக்கு? பத்தாம் தேதி ஆரம்பிக்குதுமா. கேட்டி அப்ப இந்த இருபத்தஞ்சாம் தேதி வாக்கில் லீவ் விட்டுறா வேணுமா? ஆமாம்மா. லீவ் விட்டதுக்கு அப்புறம் நான் அக்கா வீட்டுக்கு போயிட்டாரு உடனே. ஆ சரிம்மா. பஸ் பஸ்லாம் எடுத்துக்கிட்டல்ல? ஆ எடுத்துக்கிட்டேன். ஆ சரி டி, பார்த்து போயிட்டு வா. ஏம்மா கடுகு டப்பாக்குல நூறுரூவா எடுத்தேன். நூறுரூவாயா? ஏட்டி என்னத்துக்கு நூறுரூவா? பள்ளி எடுத்து போற பிள்ளைக்கு. ஏம்மா பரீட்சைலாம் வருதுலாமா, ஒவ்வொரு பரீட்சைக்கும் பேப்பர் எவ்வளோ ஆகும் தெரியுமா? ஏட்டி எழுத்து வரை சும்மா குறுக்கி குறுக்கி எழுது. பேப்பர் நிறைய போட்டு வீணா வீணடிக்காத. எந்த அளவுக்கு பேப்பர் வீணடிக்குமோ அந்த அளவுக்கு அப்பாவுக்கு கடன் வரும். ஆ ஏம்மா அப்படி நல்லா எழுதுனாதான் மார்க் போடுவாங்க. நீ வேற சும்மா இரு. எப்படியும் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு போல பேப்பர் வாங்குவேன். அப்ப மீதி ஐம்பது ரூபாய்க்கு சமோசா வாங்குறதுக்கு. இடு விளக்க மாட்டேன் நாயே. நானே உங்க அப்பட்ட இருந்து தக்காளி வாங்குறதுக்கு ஆட்டையை போட்டு வச்சிருந்தேன். இது ஒரு தக்காளி ஒரு கிலோ தக்காளி விலை எவ்வளவு தெரியுமா? எண்பத்தஞ்சு ரூபாட்டி. ஆ நீ அது பாட்டுக்கு அசால்ட்டா சமோசா வாங்குவேன்னு சொல்றா. எட்டி ஓடாத நில்லு. ஒழுங்கு மரியாதைக்கு சாயந்தரம் ஐம்பது ரூபா கொண்டு வா. நான் நாளைக்கு பட்டினியாக தான் பழைய எடுத்து போகணும். ஆ பாக்குறேன். ஏ அம்மா பிள்ளைகள் முளைச்சிருக்க பாரு. அந்த காலத்துல ஒரு ஐம்பது பைசா நாலுனா வாங்குறதுக்கு நமக்கு என்ன போய் சொல்லி நம்ம அப்பா அம்மாட்ட இருந்து வாங்கணும். இப்போ உள்ள பிள்ளைகள் அது பாட்டுக்கு கையை விட்டு எடுத்துட்டு போகுது. கடுகு டப்பால என்னன்னு தான் இவ கண்டுபிடிச்சாலும் தெரியல. மோப்பம் பிடிப்பாளோ? வரட்டு இன்னைக்கு சாயந்தரம் கொண்டு முடிய பிடிச்சி ஆஞ்சு விடுறேன். ஏக்கா. ஆ வா சாந்தா, முருங்கைக்காய் கொண்டு போறியம்மா? ஆமாக்கா, நேற்று டவுனுக்கு கொண்டு போனேன். ஒரு முந்நூறு ரூபா போல செலவுக்கு கிடைச்சிச்சு. இன்னைக்கு இந்த ஊருக்குள்ள தான் விற்கலான்னு பாக்கேன். அப்படியா? ஒரு கை எவ்வளோம்மா? ஏக்கா ஒரு கை பத்து ரூபா. நீங்க வாங்குற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு கை பத்து ரூபாய்க்கு தரேன்க்கா. ஐ எனக்கு வேண்டாம்மா, நான் இன்னைக்கு தக்காளி சோறு தான் கிண்ணேன். மறுபடியும் எனக்கு எதுக்கு முருங்கைக்கா? சொத்த உட்காருங்கக்கா, உங்ககிட்ட பேசணும். என்னம்மா பேசணும்? ஏக்கா உங்க மாவா கிட்ட ஒரு பையன் வம்பு பண்ணுதான். என்னது, ஒரு பையன் வம்பு பண்ணுதானா? ஆமாக்கா, நேத்து தான் டவுனுக்கு போச்சுல தான் பாத்து விட்டுடுங்க. ஆ அந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தரும் இல்ல, உங்க மாவா மட்டும் தான் நின்னுட்டு இருந்தாளா? அந்த பையன் வழிய வழிய போய் பேசுறான். ஐயோ என்ன பேசுனா? அதெல்லாம் எனக்கு காதுல உள்ள பத்துடுங்க. ஆனா உங்க மொவா மூஞ்சியே காட்டலையே, திரும்பிக்கிட்டு தான் நின்னா. ஆ.
அந்த பையனாக்கா வழிய வழிய போய் இந்த பிள்ளைய தொந்தரவு பண்றான். பாத்துக்கிடுங்கக்கா, சேலை முள்ளுல பட்டாலும் முள்ளு சேலையில பட்டாலும் சேதாரம் சேலைக்குதான். ஆமா, ஐயோ மொவ வீட்டுல வந்து ஒண்ணுமே சொல்லலையே. ஏக்க பொட்ட பிள்ளையில என்னன்னு சொல்லும், அதுவும் பயந்துல கிடக்கும். இன்னைக்கு சொன்னா ஒரு நாளைக்கு நீங்க பள்ளிக்கூடத்துக்கு விடுறீங்களா என்னது தெரியல அப்படின்ட்டு பயந்து கூட சொல்லாம இருக்கும்ல. அதான் நேத்து என் பிள்ளை பள்ளிக்கூடம் விட்டு வந்து சாப்பிடலையோ, ஒரு வாய் கூட சாப்பிடலாமா, அந்த ஆளு படுத்து தூங்குனவதான். பாத்துக்கணுங்கக்கா, இந்த காலகட்டத்துல எவனையும் நம்ப முடியாது. காதலிக்கேன் பாவோ, கல்யாணம் பண்ணுவோம் பாவோ, பத்து நாள் வச்சுட்டு திரும்ப அனுப்பிடுவானுவ. பாத்துக்கிடுங்க. ஐயய்யே, நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம தாக்க பாத்துக்கிடணும். யாரு என்ன எந்த ஊருன்னு பார்த்து கண்டிச்சு வைங்க. பிள்ளை பின்னாடியே சுத்துறான், பாத்துக்கிடுங்க. ஆ நான் பாத்துக்கிடுறேம்மா, சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. பரவாயில்லக்கா, ஏதோ நல்ல குடும்பம் நீங்க, உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு வந்து சொன்னேன். பிள்ளை மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கிடுங்க. ஆ ஆ சரி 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 வாரேக்கா.